ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் 5ஆம் தேதி அமாவாசையானது நிறைவுற்ற பிறகு என்னென்ன கிரக மாற்றங்களானது நிகழ்ந்திருக்கு, அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கு, அதன் அடிப்படையில் இவங்க எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, ஒவ்வொரு கிரகங்களும் எந்த இடத்துல இருக்காங்க, அதன் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த கிரகங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு காணப்படும். அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை பெற்று தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. இதை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் பொழுது அதனுடைய தாக்கம் 12 ராசிகளுக்குமே இருக்கும். இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கிரகங்களுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கும். அதனால தான் கிரகங்களுடைய சின்ன நகர்வு கூட மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையில் கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பம் ராசி அப்படிங்கிறது 12 ராசிகளில் 11வது ராசியாக இருக்கக்கூடியது. இந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி கிரகம். இந்த ஜூலை மாதம் அமாவாசையானது நிகழ்ந்து முடிந்திருக்கு. ஸோ ஆனி மாத அமாவாசை நிறைவுற்றிருக்குங்க. இதுக்கு பின்னாடி கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர கிரகம் மிதுன ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கடக ராசிக்கு வந்து போக போறாரு. இதை தொடர்ந்து 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு மீண்டும் 7ஆம் இடத்துக்கு வந்து மாறப்போறாரு. வரக்கூடிய 12ஆம் தேதி ரிஷப ராசிக்கு 4வது வீட்டில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரமானது தொடங்குங்க. அதே போல 16ஆம் தேதி அன்று சூரியன் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு, அதாவது 6வது வீடான கடக ராசிக்கு வந்து மாறப்போறாரு. 19ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசியில இருந்து 7வது வீட்டில் சிம்ம ராசிக்கு புதனுடைய பயிற்சியானது காணப்படுது. அதே போல வியாழன் இந்த மாதம் முழுவதுமே ரிஷப ராசியினுடைய 4வது வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்க போறாரு. சனி கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே கும்ப ராசிக்கு 1வது வீட்டில் வந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. ராகு பகவான் மீனத்தில் 2வது வீட்டிலும், கேது பகவான் 8வது வீட்டில் கன்னியிலும் வந்து சஞ்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களாகவும் காணப்படுது. இதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கும்பராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரிங்க, நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அதே போல் நிதி ரீதியாக இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் சராசரியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதுவும் வந்து எதிர்பார்க்காதீங்க. தொழில் ரீதியாக 3வது வாரத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரமானது ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் இந்த அமாவாசை முடிவுற்ற பிறகு முதல் 2 வாரங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்க போகுது. அதாவது வேலையில் அதிக அளவில் ஆர்வத்தை வந்து காட்ட மாட்டீங்க.
மேலும் உங்களுக்கு புதிய வேலைகள், உங்களுடைய தொழில் முன்னேற்றம் போன்றவற்றையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க. இந்த முதல் 2 வாரங்களில் உங்களுக்கு வேலையினுடைய அழுத்தம் கூட அதிகமாக தான் இருக்க போகுது. அதே மூன்றாவது வாரத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து மாற்றம் ஏற்படும். முக்கியமாக உங்களுடைய மனநிலையில் வந்து மாற்றமானது ஏற்பட போகுது. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு தொழிலையும் ஓரளவுக்கு முன்னேற்றம் வந்து பார்க்க முடியும். இப்படிப்பட்ட தருணத்தில் புதுசாக வேலை தேடிட்டு இருக்கோம், இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கடைசி 2 வாரங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ தொடர்ந்து முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை நிச்சயமாக அமையப்போகுது. ஸோ நிதி ரீதியாக இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் சராசரியாகவே இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் வராமல் போகும். அதுதான் இந்த டைமில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கலே. வருமானத்தினுடைய அதிகரிப்பு அப்படின்றது நீங்கள் இந்த மாதத்தில் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா அது உங்களுக்கு இருக்காது. மேலும் உங்களுடைய முதலீடுகள் மூலமாக நல்ல ஒரு வருமானம் கிடைக்குமா அப்படின்னா அதுவுமே இந்த டைமில் வந்து கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்கும். முதல் 2 வாரங்களில் சொல்லப்போனால் நீங்கள் நிதி நெருக்கடிகளை வந்து சந்திப்பீங்க. ஆனால் அதே கும்பராசி நேயர்கள் மூன்றாவது வாரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ கொஞ்ச நாட்கள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்க போகுது. இது மட்டும் கிடையாதுங்க, இதே போல் உங்களுக்கு மூன்றாவது வாரத்துக்கு அப்புறமா வருமானத்துலேயும் வந்து அதிகரிப்பு இருக்கும். ஸோ சொத்துக்கள் வாங்குவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான டைமிங் வந்து கிடைக்க போகுது. ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிடும். ஸோ நிறைய விஷயங்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் காரிய தடைகளை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சனி கிரகம் சரியான இடத்துல இல்லை. சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக, அதாவது தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் மிக சிறப்பான ஒரு பலன்களை வந்து பெறுவீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய மனைவிக்கு பதவி உயர்வு, புதிய வேலை எல்லாமே கிடைக்கும். அதே போல் திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களே, இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. சொல்லப்போனால் பல நாட்களாக நீங்கள் ஏங்கி காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களுடைய உறவுகள் ஆனது ரொம்பவே ஒரு விதமான பிரச்சனைகளுக்குள்ளே போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். காதலில் இருக்கக்கூடியவங்களும் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. ஆனாலுமே கூட இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இறுதியில் வந்து சரியாக போயிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையோட கூட இனிமையாக ஒரு பொழுதை கழிக்கிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ்லாம் கிடைக்குங்க. ஸோ இது போல் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தவற விடாதீங்க. அதே நேரம் கும்பம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்கான சான்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நீங்கள் ரெக்கவர் ஆகலாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதம் உங்களுடைய உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள் அதுவும் அப்படின்றது இருக்கவே இருக்காது.
மேலும் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் படியில் ராகு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ சாப்பிடக்கூடிய உணவில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உணவு விஷயத்தால் உடல்நலமானது பாதிக்கப்படலாம். ஸோ வெளியில் சாப்பிட்றத முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு வீட்டில் ஆரோக்கியமாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக சமைத்து சாப்பிடுவதற்கு முயற்சி செய்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் அதிக அளவு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்னால் உணவில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு உணவுகளை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு கலவையான பலன்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ முதல் 2 வாரங்களில் சராசரியான வியாபாரமும் அவங்களுக்கு குறைவான ஒரு வருமானமும் தான் இருக்க போகுது. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றாவது வாரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து நீங்கள் அதிகம் வந்து சார்ந்திருக்காதீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு கெடுதலான ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். மேலும் வருமான இழப்புக்கு வழிவகுக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ புதிய முதலீடுகள் மற்றும் வணிகம் ஒப்பந்தங்களுக்கு இது ஒரு நல்ல டைமிங்காக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தருணம் நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குங்க. தேர்வுகளிலும் சரி படிப்பிலும் சரி நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. அதே போல் போட்டி தேர்வுகளெல்லாம் எழுதக்கூடியவங்களாம் சிறப்பான வெற்றியை பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக கடினமான ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் வெற்றி உங்களுக்கு உரியதாகவே இருக்க போகுது. ஸோ பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய கும்பம் ராசியை உடைய மாணவர் செல்வங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு டைமிங்க. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பார்ப்பீங்க. அதே போல் வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இரண்டாம் பாதி சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ஜூலை மாதத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் அனைத்துமே கும்பம் ராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்க காத்துட்ருக்குங்க. ஸோ முதல்ல 2 வாரங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நெருக்கடிகளை சந்தித்தாலுமே கூட மீதி இருக்கக்கூடிய 2 வாரங்களில் அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் பார்க்க போகிறீங்க. இந்த நிலையில் இந்த டைமில் முதற் பாதி நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய மீதி பாதி நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமே வந்து உங்களுக்கு கெடுதலாக அமைய போகிறது கிடையாது. ஸோ முடிந்த அளவுக்கு கும்பம் ராசி நேயர்கள் இந்த ஒரு நேரத்தை வந்து தவற விடக்கூடாதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த டைம் ஃபுல்லாகவே சிறப்பாக இருக்கணும், எந்த பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அஷ்டமி திதிகளில் காலபைரவரை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் காலபைரவரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் கும்பம் ராசி நேயர்கள் இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட யாருக்கெல்லாம் கும்பராசியானது இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதே போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள், அனைவராலும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரங்களையும் செய்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.